அழகானவர் இயேசு அழகானவர், அழகானவர் இயேசு அழகானவர், இனிமையானவர் இயேசு இன்பமானவர், நேசமானவர் என் சுவாசமானவர்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 94 இறைவார்த்தை 11. மானிடரின் எண்ணங்கள் வீணானவை, இதனை ஆண்டவர் அறிவார். பிரியமானவர்களே, இந்த நாளில் மனிதர் அநேக திட்டங்களை போடுகின்றனர். இப்படியெல்லாம் நடக்க வேண்டும், இப்படியெல்லாம் என்னுடைய வாழ்வு இருக்க வேண்டும், இதையெல்லாம் நான் செய்து முடிப்பேன் என்று பல திட்டங்களை அவன் தன்னுடைய வாழ்வுக்கு வகுக்கிறான். ஆனால் ஒரு சில நேரங்களில் அந்த திட்டங்கள் எல்லாம் நிறைவேறுவது கிடையாது. அவன் போட்ட திட்டங்களும் அவனுடைய எண்ணங்கள் எல்லாமே வீணான ஒன்றாக இருக்கின்றது. அவன் திட்டங்களுக்கு முன்பதாக ஆண்டவருடைய திட்டங்களே நிலையானவை, அவையே செயல்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நாளில் நம்முடைய யோசனையிலும் நம்முடைய அறிவிலும் நாம் சார்ந்து நில்லாதபடி இறைவனுடைய யோசனையிலும் அவருடைய ஞானத்தையும் சார்ந்து நிற்போம். அப்போது நம் வாழ்வில் எல்லாம் நிலைத்து நிற்கும். இறைவனை மட்டும் நம்புவோம். ஆமேன். God bless you.